ரட்சிப்பு என்பது ஒரு மீட்பு, ஒரு பாதுகாப்பின் அடையாளம். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் எவைகளிலெல்லாம் இருந்து உங்களுக்கு ரட்சிப்பு தேவைப்படுகிறதோ, எங்கெல்லாம் பாதுகாப்பு தேவைப்படுகிறதோ, அங்கெல்லாம் கர்த்தர் என்ன செய்வாராம்? தம்முடைய ஜனத்தை பாதுகாத்து. சங்கீதம் 41:2 அப்படித்தான் சொல்லுகிறது. அவர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு கூட வைப்பார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கூட இருந்து தம்முடைய ஜனத்தை அவர் என்ன செய்கிறாரா? பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, அவனுக்கு உண்டான எல்லா தேவைகள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவர் யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மீட்டு கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். பாதுகாப்பினுடைய அனுபவத்துக்குள்ளாக கர்த்தர் அவர்களை நடத்துகிறதை பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க விசுவாசிங்க, இந்த மாதம் முழுவதும் அவருடைய ரட்சிப்பின் புயம் வெளிப்படுகிறதை காண்பீர்கள். அந்த ரட்சிப்பின் புயம் வெளிப்படுகிற போது அதற்கு எதிராக இருக்கிற எல்லா தடைகளை உடைப்பார். அல்லேலூயா. எல்லா கட்டுகளும் ஆண்டவருக்கு மகிமுண்டாகட்டும் தெறிப்புண்டு போகும். ஏன்னா எவைகளையும் தாண்டி தம்முடைய ஜனத்தை என்ன செய்வாரா? அது செங்கடலாய் இருக்கட்டும், அல்லது எரிகோவாய் இருக்கட்டும், யோர்தானாய் கிடக்கட்டும், எதுவாய் இருந்தாலும் அவைகளை தாண்டி தம்முடைய ஜனங்களை ரட்சித்து மீட்டு கொண்டு வருகிற தேவன். அல்லேலூயா.